அவர் மனசு வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு பாதிப்பு, எதுலையுமே ஒரு நாட்டம் இல்லாத ஒரு நிலை.
ம்.
அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அவருக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியறது இல்லை ஒரு சந்தர்ப்பத்துல.
ம்.
அதனால எங்கேயாவது விடை கிடைக்குமான்னு அவர் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் சரி நான் வந்து நீங்க வந்திருக்கீங்க, அதனால சரி கூட்டிட்டு வந்து பேசலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ம்.
நீங்க அதற்கு அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுங்க.
இல்லை, அதாவது இதுதான் மொத்தத்தில் நம்ம போராட்டங்கிறதே மனோரீதியான போராட்டம் தான்.
சரி, இப்ப அவருக்கு மனசுல வந்து அந்த வேதனை, வலி, துக்கம் வரும்போது அவர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியறது இல்ல.
ம். ம்.
அந்த நிலைக்கு அவருக்கு நீங்க சொல்லுங்க. அவருக்கு
இல்லை, அதான் நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. நம்ம செய்யறதுக்கு ஆமா, நம்ம வந்து முடிஞ்சு போனதை வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறோம்.
அது தானா சரியா போயிடும்.
நம்ம முடிஞ்சு போயிருது. அது உணர்வுகள் எல்லாமே நமக்கு தெரியும் பொழுதே, நம்ம ரெகனைஸ் பண்ணும் பொழுது அது இல்லாம போயிருது.
அவ்வளவுதான்.
இல்லாம போனதை நம்ம ரெகனைஸ் பண்றோம்.
திருப்பியும் அந்த மாதிரி நிலை வரவும் வராது.
அதாவது வருதுன்னு சொல்லி சொன்னா வரட்டும், நம்ம அந்த நேரத்தில் அது முடிஞ்சு போயிருது.
அது வந்தா
பழையபடி நம்ம என்னதையோ பண்றதுனால ரினியூவல் ஆயிருது. இந்த ரினியூவல் பண்ணாம இருந்தாலே போதும். நம்ம அது அப்புறம் வந்து
திருப்பியும் அதை நினைச்சே பார்க்க வேண்டாம், அது தானா போயிடும்ங்கிறாங்க.
நாம தானாவே போயிட்டே இதுதான் இருக்குது. அது நாம என்னதையோ பண்றதுனால ரெனியூவல் பண்ணிட்டே இருக்கோம்.
நம்மள நம்ம மாத்திக்கணும் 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 அப்படி அந்த போராட்டம் இருந்தாவே அது தானாவே ஜாஸ்தி.
ரினியூவல் ஆயிட்டே இருக்கு. அப்ப நம்ம அது போக்கில் விட்டுட்டு வந்தீங்கன்னா அது இல்லாமலே போயிருது. நம்ம பிரச்சனையை வந்து ரினியூவல்ல தான் பிரச்சனை ஒழிய அது வர்றது பிரச்சனையே கிடையாது. வர்றதுதான் முடிஞ்சு போயிருது. முடிஞ்சு போனதுல பிரச்சனை கிடையாது. நம்ம ரினியூவல் பண்ணாம இருந்தாலே போதும். ஏதோ ஒரு வகையில நம்ம போராடுறது மூலமா அது ரினியூவல் ஆயிருது. அப்போ அது போக்கில் விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அது தன்னாலே சரியாயிடும். நம்ம சரி பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு இடமே கிடையாது.
தான் போகலையே மனசு என்ன அப்படியே இருந்தாக்கா அது தானா அது போயிடுங்கிறீங்க.
ஆமா ஆமா, தானாவே போயிடும். சரி பண்ண
அதுக்கு அது சரியா போயிடுங்களா இல்ல என்ன?
இல்லை, அது வந்து நீங்க என்னன்னா பழையபடி ஒரு ட்ரிக் பண்ணிடுறீங்க. நீங்க வேற இடத்து மனசை வந்து இது பண்ணும் பொழுது உதாரணம் ஒரு அஜிடேட்டிவா இருக்கு, நீங்க வேற எங்கேயோ மனசை நீங்க செலுத்தும் போது அவனுக்கு ட்ரிக் பண்ணி அதுல இருந்து நீங்க டிவேட் ஆகுறீங்க. பழையபடி நீங்க அங்க பழையபடி திரும்பிடுறீங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மனசு வந்து நீங்க அதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்க கான்சியஸா அது ஒரு எதுவான ஒரு அது இன்னொரு வகையான ஒரு போராட்டம் தான்.
திருப்பி அந்த
அது போராட்டத்தை இன்னொரு வகையா பண்றீங்க அதை. அதனால அதை நம்ம அது போக்கில் விட்டுட்டோம்னு சொன்னா அது தன்னால தானே சரியாயிடும். நம்ம அது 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 சரி பண்றதுக்கு அங்கே ஒண்ணுமே இல்லை. உங்களுடைய இயலாமே ஒத்துக்கிடணும். அதுல நம்ம அது சம்பந்தமா செய்யறதுக்கு அங்கே ஒண்ணுமே இல்லைங்கக்கூடிய உங்களுடைய இயலாமே ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல அது தன்னாலே சரியாயிடும். உங்களால் அதை சரி பண்ண முடியும் சரி பண்ண முடியுங்கிற ஒரு இதுல வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில நம்ம டைரக்டாவோ இன்டைரக்டாவோ போராடிடுறோம். அதை நம்ம செய்யறதுக்கு அங்கே ஒண்ணுமே இல்லைங்கும் பொழுது இங்கே பிரச்சனை முடியுது. உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு அனுபவமே வந்து இந்த நான்கிற உணர்வு அந்த அனுபவம்ங்கிறது ரெண்டுமே ஜாயிண்டா தான் இருக்கு. நான் வேற, நான் அனுபவிக்கிறது அனுபவம் வேறங்கிற உணர்வே இல்லை. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த அனுபவத்தை மாத்தணும் என்னட்டு நினைக்கும் பொழுதுதான் இந்த நான்கிறது பலம் பெறுது. நான் வேற அனுபவம் வேறங்கிற சந்தர்ப்பமே ஏற்படுது. இல்லைன்னா ரெண்டும் ஒன்னாவே தான் இருக்கு. அனுபவம் வேற அனுபவிப்பவன் வேறங்கிற ஒரு இதே கிடையாது. ரெண்டும் ஒன்னா இருக்கும்போது தன்னாலே ரெண்டுமே சேர்ந்தே மாறி போயிடும். இதில் நம்ம ஒன்றும் அடையிறதுக்கோ ரிட்டைன் பண்றதுக்கோ சரி பண்றதுக்கோ ஒன்றும் தேவையே இல்லாமல் போயிடும்.
ம்
இந்த ஃப்ரீக்வன்சி கம்மியாகும், நம்ம மனசுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு மனசுக்கு வேகம் அதிகமா இருக்கிறவங்க உட்காந்து தியானம் பண்ணவும் முடியாது இல்லைங்களா?
ம் ம் ம். ஆமாம், அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த தியானங்கள் மற்றதெல்லாமே வந்து அது ஒரு வகையில் நமக்கு ஒரு ஹெல்த்தியாக நம்ம பண்ண தான் செய்யணும். நம்ம இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம்னு சொல்லி சொன்னால் அது ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஆனால் அது நோயை நீக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி கிடையாது.
அது
அது மெடிசின்ங்கிறது வந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் நமக்கு ஒரு Medicine மாதிரி வேலை செய்யும். அதை ஒரு சிறகு ஒன்றும் இல்லை நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது வந்து நமக்கு லைஃப் லாங் அந்த நோயை நமக்கு எராடிகேட் பண்ணிடுது.
வராம பாத்துக்கலாம்.
நோய் இல்லாமல் சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, அது அது போக்கில் வந்து அது போக்கில் போது நம்ம தேவையில்லாமல் போராட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து நம்மளுடைய நோயெல்லாம் குணப்படுத்திடுது.
அந்த புரிதல், அந்த புரிஞ்சு கொள்ற தன்மை
மற்றபடி தியானம் இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம வந்து அதனால சில சக்திகள் கிடைக்குது. நம்ம பாடியை கூட ஆரோக்கியமாக கூட வச்சுக்கிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நோயை குணப்படுத்துகிற அளவுக்கு அதுக்கு ஆற்றல் கிடையாது. இப்போ செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
நமக்கு அத நம்மளால அது ப்ராப்ளம் கிடையாது, அது வர்றது வரட்டும், நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை அவங்களா கொண்டு வந்துக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம், அதை நம்ம சிறகு ஒன்றும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம அதாவது இது இப்படி மாற்றி அமைச்சா நல்லது, இது இப்படி இல்லாமல் இருந்தால் நல்லது, இது வராமலே போனால் நல்லதுன்னு சொல்லும் பொழுது நம்ம அடையிறதுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறோம்.
இப்படி
இப்படிப்பட்ட நல்லதான் உயர்ந்த நல்ல, இந்த நல்ல தாழ்ந்த நல்லன்னு நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறோம். அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இல்லைன்னா எந்த நிலையுமே இருக்காது, எல்லாமே தன்னாலே போயிருது. அந்த ரினியூவல் ஆகிற ப்ராசஸை நீங்கள் கட் பண்ணிடுறீங்க. அப்படிலாம் நம்ம சரியா கான்சியஸ் இன்வால்மெண்ட் மட்டும் வேண்டாம். அவ்வளோ எது வேணாலும் வரட்டும், நம்ம கான்சியஸா அதுல பார்ட்டிசிபேஷன் பண்ண வேண்டாம், அதுவா வரட்டும்.
திருப்பி திருப்பி அதுல போக வேண்டாம்.
அதுவா வந்து நம்ம வரும்போது அதுவா வர்றதுன்னு சொன்னா ஒரு காரியம், ஒரு
ஒரு தடவை மனசுக்கு நம்ம வந்து இது கொடுத்துக்கணும்.
ஆமா அதுவா வர்றது வந்து நம்முடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு ஒரு இன்டியூஸ்மெண்ட் அது வருது, அது வரத்தான் செய்யணும். வந்தாதான் நம்ம காரியங்கள் நடக்கும். ஆனா அது ஓவர் டோஸா வரும் பொழுது நம்ம வந்து அதுல அது போக்குல வரும்போது தன்னாலே சரியாயிடும். அது தேவைப்பட்டா வரும், தேவையில்லைன்னா போயிடும். நாமளே வந்து இது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த இதுலயே கொஞ்சம் ஈடுபாடு பண்ணிடுறோம். நாமளும் கான்சியஸா வந்து ஆமா நம்ம இப்போ பிசினஸ் லாஸ் ஆயிருமோ, ஒரு தடவை லாஸ் ஆயிடுச்சு அப்புறம் நம்மளும் திருப்பி திருப்பி நாமளும் அதோட சேர்ந்து சிந்திக்கும் போது அதுவா வந்துட்டு இருந்துச்சுன்னா தன்னைத்தானே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே போயிடும். நாமளா தொடர்ந்து அதோட ஆமா அப்படி நம்ம என்ன அதோ யோசிக்கணும்ல அப்படிங்கும் போது கொஞ்சம் எச்சரிக்கை இருக்க வேண்டாமான்னு நாமளே கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் பண்ணும்போது நம்முடைய மென்டல் அஜிடேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும்.
நினைச்சு இன்னும் கொஞ்சம் ஆழமா
அப்ப அதுவா வந்துன்னா தன்னாலே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடும். நாமளா போகும்போது இது பண்ணும்போது கொஞ்ச நேரம் அது
அந்த மாதிரி ஒரு நிலையை நம்ம வந்து நினைக்கிறோம். சில பேருக்கு வந்து அது இயல்பாவே நடக்கிறது இல்ல.
ம் ம்
அந்த சந்தர்ப்பத்துல நம்ம வந்து தோண்டு போயிடுறோம். அவங்க எல்லாம் நல்லா ஓரளவு நல்லா இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் இந்த மாதிரி துன்பம் வருது நினைக்க தோணுது இல்லைங்களா?
ம் ம் ம்
அந்த சந்தர்ப்பத்துல நம்ம மனசுக்கு பலகீனம் ஆயிடுது.
ம்
நான் வந்து பிறந்தது வேஸ்ட்டு, நம்மளால வந்து யாருக்கும் எந்த சந்தோஷமும் கொடுக்க முடியல, அப்போ வந்து ஏன் அந்த மாதிரி நாம மட்டும் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம மனசே நம்மளை கேள்வி கேட்குது இல்லைங்களா?
ம் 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 ம்.
அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நாம வந்து என்ன செய்யறது?
இல்லை, இப்போ இது வந்து அப்படி ஒரு கேள்வியே கேட்கலன்னு வச்சுடுங்க. இப்போ இந்த கேள்வி கேட்கறது வந்து கேள்வி கேட்டால் தான் அது ஒரு இன்டியூஸ்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு செயலை தூண்டுறதுக்கு அப்படி ஒரு கேள்வி வந்தால் தான், அப்படி ஒரு எண்ணம் வந்தால் தான் அது ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து தேவையே இல்லாமல் சும்மா சும்மா அந்த தூண்டுதல் மட்டுமே வந்துட்டு இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து ஒரு மென்டல் ஒரு அகனியாகவும் அது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையாகவும் இருக்கு. உண்மையில வந்து அந்த தூண்டுதல் தேவைப்படுது. உங்களுடைய எக்ஸ்டர்னலாக உங்களை வந்து சரிப்படுத்தி உங்களை வந்து ஒரு நல்ல நிலைக்கு உயர்ந்த நிலைக்கு உங்களை உயர்த்துறதுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை கூட ஒரு தூண்டுதல் தேவைப்படத்தான் செய்யுது. மற்றவங்க வந்து எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு நீங்க சொல்லி சொன்னா நீங்க உழைப்பே இல்லாம இருந்தீங்கன்னு சொன்னா உங்களை உழைக்க தூண்டுது அது.
அது அந்த உழைப்புல நம்மளுக்கு வந்து எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? நாம தோல்வி அடைஞ்சிட்டோம், திருப்பியும் தோல்வி வந்தா என்ன பண்றதுன்னு நம்ம மனசே நமக்கு பின் போகுது இல்லைங்களா?
இல்லை, ஏதாவது என்னன்னு சொன்னா உங்களை வந்து ஒரு சரியான முறையில தூண்டுதலுக்கு கரெக்டு, அது எக்ஸசிவ் டோஸா வரும்பொழுது தான் பிரச்சனையா இருக்கு.
நம்மளால தோண்டு போயிடும்.
அப்போ அந்த எக்ஸசிவ் டோஸா வரும்பொழுது தான் சொன்னா அந்த எக்ஸசிவ் டோஸ் வந்து தேவைக்கு அதிகமாக வரும்பொழுது என்னன்னு சொன்னா நீங்க ஒரு மனப்போராட்டமா மாறிடும்.
அது அந்த மனப்போராட்டம்
அந்த மனப்போராட்டமா மாறும் பொழுதுதான் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மனப்போராட்டத்தை எப்படி ஃபேஸ் பண்ணும் பொழுது அது அது போக்கில் வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டோம்னு சொன்னா அது தானே தானே அது வேகம் அப்படி அப்படியே தணிஞ்சு போயிருது.
தனிச்சு போயிடும்.
நீங்க அந்த மனப்போராட்டத்துக்கு நீங்களே கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் கொடுக்கும் பொழுது அந்த போராட்டம் இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகிட்டே போயிருது. அப்போ வந்து நீங்க கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் விட்டு அது போக்கில் சரி மனப்போராட்டம் வருது ரைட்டு வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த போராட்டம் அதுவாக கொஞ்ச நேரத்துல இருந்து தன்னாலே போயிடும்.
அது தன்னால போயிடும்.
அது நம்ம அந்த மனப்போராட்டத்தை நீக்கணும்னுட்டு பழையபடி நீங்க போராட்டத்தை அவசியம் பண்ணணும்.
அதுதான் நாம அதுக்குள்ள
ஏற்கனவே மனம் போராடிட்டு இருக்கு, நீங்க அந்த போராட்டம் வேண்டான்ட்டு இன்னொரு போராட்டத்தை இனிஷியேட் பண்ண வேண்டாம்.
அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில நாம எப்படி அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரணும்னா மனசுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும் இல்லைங்களா?
இல்லை, நம்ம போராடுறது அர்த்தம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடணும், அவ்வளவுதான். அந்த Understanding தான், புரிஞ்சுக்கிட்டது தான் அது.
அது புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை வேணும் இல்லைங்களா?
இது வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி நமக்கு ஒன்றும் அவ்வளோ தூரம் ரொம்ப பிலோ
இல்ல இப்ப அவங்க கேக்குறாங்க இல்லையா, கேஷுவலா இப்ப நீங்க சொல்றீங்க, நாங்க புரிஞ்சு அதை ஏத்துக்கிறதுக்கோ அந்த மனசு வந்து இதாக மாட்டேங்குது.
இல்லை, நீங்க வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது அந்த பிரச்சனையான நேரத்துல உதவி பண்ணும். இப்போ நீங்க வந்து இப்போ அப்பவுமே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அது வருது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கும் பொழுது அந்த நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரி இது நம்மளால ஒன்றும் முடியாது, அதுவா வருது, நம்ம என்ன பண்ண முடியும், அது வரதான் செய்யும் நீட்டு நினைச்சிட்டோம்னா தன்னாலே சரியாயிரும்.
அது புரிஞ்சு சரியா?
இல்லை நம்ம சரி பண்ணிடலாம் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு ட்ரிக் பண்ணி நீங்க சொன்னீங்க இல்லையா, மனசு அங்க கொஞ்சம் செலுத்தினா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அமைதியாயிடலாம்னு சொல்லி
இல்ல இல்ல சொல்றாங்க இல்லைங்களா, மனச வேற வகையில திருப்பு, இதுல இருந்து அந்த இதுக்கு போ, அப்போ வந்து உன் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றோம் இல்ல?
அந்த மாதிரிலாம் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுதுன்னா நீங்க அந்த பிரச்சனையை நீங்க கையில எடுத்துறீங்கன்னு அர்த்தம். அப்ப கையில எடுக்கும் பொழுது ஏதோ ஒண்ணு பண்ணும் பொழுது தப்பிச்சுக்கிடுறதுக்கு வாய்ப்பாயிருது. இது உங்களுக்கு நீங்க ஏதோ உங்களை ஒரே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கும் பொழுது அது அது போக்கில் விட்டுட்டீங்கன்னு சொன்னா தன்னை தானே செட்டில் ஆயிடும், அது தானே செட்டில் ஆயிடும்.
சரியாயிடும்.
அதான் சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அதை தன் போக்கிலே விட்டுட்டு அது ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால, அது வர்றது வரட்டும் எதிர்பார்க்கலாம்னு விட்டுட்டோம்னா அது சரியா போயிடும்.
இல்லை அப்படி விட்டுட்டா அது தன்னாலே சரியாயிரும்னு சொல்லும்போது கூட நீங்க வெயிட்டிங்ல அதே நீங்க குறையுதா குறையுதான்னு வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்குங்கிற அர்த்தம் இல்லை. அது சம்பந்தமா நான் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத அப்படியே கம்ப்ளீட்டா விட்டுறணும். அப்படி கம்ப்ளீட்டா நெக்லெக்ட் பண்ணிடணும். நம்மளால முடியாது, அது அப்படிதான் வரும், அதனுடைய இயல்பு அதுதான் விட்டுட்டுங்கும் போது அது சம்பந்தமா ஒரு வெயிட்டிங் கூட கிடையாது. சரியாயிரும் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னா தன்னாலே சரியாகணும்ல, ஏன் சரியாகலன்ட்டு கேள்வி வந்துடும் பிறகு.
ஓ.
அப்போ அது நம்ம செய்யறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, அது சம்பந்தமா நான் செய்யறதுக்கு எதுவுமே முடியாதுங்கும்போது அது தன்னாலே சரியாயிரும்.
ம்.
அதனால நம்ம செய்யற அது சம்பந்தமா செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு இது கண்டுபிடிப்போட வச்சிட்டோம்னு சொன்னா ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது நம்ம உண்மையில அது முடியாது. அது நம்ம எப்படி என்னதான் பண்ணினாலும் எந்த ட்ரிக் பண்ணாலும் அது ரினியூவல் ப்ராசஸ் தான் வந்துடும். ரினியூவல் பண்றது நம்ம கியூர் பண்ணணும்னு நினைச்சு ரினியூவல் பண்ணி விட்டுறோம். அது வேண்டான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னா அது ஒரு அந்த பிரச்சனை வரும் பொழுது சரி இது ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு இதுல முடியல நீங்க பாட்டுக்கு வந்துடலாம். அதில் தன்னாலே சரியாயிடும்.